அன்பு tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம்.
Rashmika Mandanna I T சோதனைக்கு பயப்படுகிறாரா? உதவியாளர்களிடம் கதை சொல்ல வேண்டுமா? Jailer two படத்தின் பணிகள் தொடக்கம். கிழக்கே போகும் ரயில் ஹீரோவின் பரிதாப நிலை. Rashmika Mandanna I T சோதனைக்கு பயப்படுகிறாரா? அனிமல் படத்துக்கு பின்னர் நாடறிந்த நடிகையாகிவிட்ட Rashmika Mandanna தற்போது சர்ச்சையில் சிக்கியுள்ளார். சில தினங்களுக்கு முன்பு Rashmika மும்பை அடல் சேது கடல் பாலத்தில் பயணம் செய்து வியந்த அனுபவத்தை வீடியோவில் பகிர்ந்திருந்தார். அதுதான் இப்போது அவருக்கு தலைவலியாக மாறியிருக்கிறது. ஐடி சோதனையில் இருந்து தப்பிக்க பாஜகவை காக்கா பிடிக்கிறீர்களா என்று நெட்டிசன்கள் வறுத்தெடுத்து வருகின்றனர்.
मुझे नहीं, बाहर देखो क्या दिख रहा है? If you still just seeing a sea bridge, then knock knock, open your eyes, bro. Mumbai Trans Harbour Link, Bharat's longest ever sea bridge, twenty-two kilometers long, six lanes. It cuts two hours journey to just twenty minutes. Unbelievable, na? कुछ साल पहले कोई सोच भी सकता था कि ये होगा? ये नॉक है उन बंद दरवाजों पर जो कहते थे India can't dream big. But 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 we built this majestic marvel in just seven years. Atal Setu ने ना फ्यूचर के डोर पे ऐसा जोर से नॉक किया है कि विकसित भारत के रास्ते ही खुल गया है। Atal Setu is not just a bridge, ये गारंटी है हमारे यंग भारत की। Our nation is unstoppable now. ऐसे हंड्रेड्स ऑफ अटल सेतुस बनाने हैं। Wake up and vote for development.
உதவியாளர்களிடம் கதை சொல்ல வேண்டுமா? டாடா, ஸ்டார் ஆகிய இரு படங்களின் வசூல் ரீதியிலான வெற்றியை தொடர்ந்து வளர்ந்து வரும் இளம் நடிகர்களின் பட்டியலில் லேட்டஸ்டாக நடிகர் Kavin இணைந்துள்ளார். ஸ்டார் திரைப்படம் ரூபாய் ஏழு கோடியை வசூலித்ததை அடுத்து தனது சம்பளத்தை ரூபாய் ஐந்து கோடியாக Kavin உயர்த்தியுள்ளதாக கூறப்படுகிறது. அத்துடன் இனி அவரின் இரு உதவியாளர்கள் கதையை கேட்டு ஓகே செய்தால் மட்டுமே மூன்றாவதாக Kavin கதையை கேட்பார் என்று சினிமா வட்டாரங்கள் கூறுகின்றன.
jailer two படத்தின் பணிகள் தொடக்கம். இயக்குனர் நெல்சன் jailer two திரைப்படத்தின் இரண்டாம் பாகமான ஹுக்கும் படத்தின் திரைக்கதை பணியை தொடங்கியுள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. கடந்த ஆண்டு வெளியான jailer திரைப்படம் உலகம் முழுவதும் மிக பெரிய வரவேற்பை பெற்றது. அதன் வெற்றியை தொடர்ந்து இரண்டாம் பாகத்தை எடுக்க திட்டமிட்டுள்ளதாக நெல்சன் அறிவித்தார். அதற்கான பணிகளை தொடங்கியுள்ளதாக அவர் கூலி படத்திற்கு பிறகு படப்பிடிப்பை தொடங்க உள்ளதாக கூறப்படுகிறது. கிழக்கே போகும் ரயில் ஹீரோவின் பரிதாப நிலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் கிழக்கே போகும் ரயில் திரைப்படத்தில் ஹீரோவாக அறிமுகமாகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் tamil சினிமா நட்சத்திரமாக வலம் வந்தவர் நடிகர் sudhakar. அதன் பிறகு சில படங்கள் தோல்வி அடைந்ததால் சினிமாவை விட்டு அவர் விலகினார். தற்போது அறுபத்தி ஐந்து வயதாகியுள்ள sudhakar அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறியுள்ளார். இவரது புகைப்படத்தை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அவரது ரசிகர்கள் முந்தைய நினைவுகளை பகிர்ந்து வேதனையை வெளிப்படுத்தி வருகின்றனர்.